ஜெப ஜீவியத்துல நீங்க வளரணும். யாத்திரையாகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம் வாசிங்க.
மோசே சாட்சி பலகைகள் இரண்டையும் தன் கையில் எடுத்துக்கொண்டு சீனாய் மலையிலிருந்து இறங்குகிற போது தன்னோட அவர் பேசினதினாலே தன் முகம் பிரகாசித்திருப்பதை அவன் அறியாதிருந்தான்.
ம் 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 இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? நாற்பது நாள் புசிக்கல குடிக்கல. அந்த மோசே என்ன பண்றாரு? தேவனோடு பேசிட்டே இருக்கிறார். அதாவது வறட்சியான இடம், பாலைவனம், புழுதி வீசக்கூடியதான இடம், வெயில் நிறைந்த இடம். இதுல ஒரு மனுஷன் இருக்கும்போது அந்த முகம் எல்லாம் எப்படி இருக்குன்னா ரொம்ப டார்க்காகவும் திக்காகவும் ரொம்ப சொரசொரப்பா இருக்கும். ஆனா அந்த மனுஷனுடைய அந்த பரிசுத்தவானுடைய முகத்தை நீங்க பாருங்க, அவருக்கே தெரியல, உள்ள ஒரு நூறு வால்ட் பல்பு வச்சு அப்படி மின் எப்படி பிரகாசமா இருக்கு அப்படி இருந்துச்சு. அப்போ தேவனோடு உள்ள உறவு உங்களுக்குள்ள அதிகமாக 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 உங்க ஆவிக்குரிய வாழ்க்கை பிரகாசமா இருக்கும். உங்க சரீர அந்த நிலைமைகள் எல்லாமே மாற்றப்படும். உங்க உலகக்குரியதான அந்த வாழ்க்கை அப்படியே பிரகாசமா. மற்றவங்க பார்த்து சொல்லுவாங்க, இவன் தேவ மனுஷன், இவன் தேவனுடைய மனுஷன். எலியாவை பார்த்து தேவ மனுஷன் சொன்னார், எலிசாவை பார்த்து தேவ மனுஷன் சொன்னார். அப்படிதான் நீங்களும் நானும் அழைக்கப்படும். ஜெப ஜீவியம் அது அதிகமாயிட்டே இருக்கணும். இப்போ நீங்க தான் என்ன செய்றீங்க, பெங்களூர்ல படிக்க போறீங்க, இல்ல பெங்களூர்ல வேலைக்கு போறீங்க. வீட்டுக்கு வரும்போது என்ன அந்த ஸ்லாங்ல பேசுவியே, கொஞ்சம் இங்கிலீஷ்ல பேசுவியே, அந்த மறுபடியே பேசணும். அப்ப வீட்டுல வந்து சொல்லுவாங்க எப்படி, ஆஹ் அங்க போறதுனால அந்த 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 மொழியில பேசுறான் அப்படின்னு. இல்ல வெளிநாட்டுக்கு போயிட்டு வராங்க, இப்போ வெஸ்டர்ன் கண்ட்ரி போறாங்க, அப்ப அதிகமாக இங்கிலீஷ் பேசுவாங்க. இல்லை வேற கல்ஃப் கண்ட்ரி போவாங்க, அப்போ அந்த ஸ்லாங்ஸ் அந்த வார்த்தைகள் எல்லாம் கொஞ்சம் மாறும். இல்லை ரூம்மேட்டில் ஹிந்திக்காரங்க இருப்பாங்க, இல்லை வேற நாட்டுக்காரங்க, அந்த மொழிகள் மாறும். அப்போ யார்கிட்ட அதிகமாக பேசுறீங்களோ அந்த நட, அந்த பேச்சு வாக்கு, பேசக்கூடியதான அந்த யூஸ் பண்ண பேச யூஸ் பண்ணக்கூடிய அந்த வார்த்தைகள் எல்லாமே வித்தியாசமாக இருக்கும். அதை பார்த்தாலே சொல்லிடுவாங்க, நீ அவங்க கூட தானே இவ்வளோ நாள் இருந்தா, இந்த நாட்டுக்கு தானே போனா, இந்த காரியம் தானே பண்ணனான்னு சொல்லிடுவாங்க. எப்படி அந்த பேச்சு. அப்போ நீங்க தேவனோடு அதிகம் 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 அதிகமாக நெருங்கி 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 பாருங்க, உங்க பேச்சு, உங்க நட, உங்க பார்வை, உங்க ஜீவியம், இது எல்லாமே அப்படியே மாற்றப்பட்டு ஒரு பிரகாசமான ஒரு வாழ்க்கை இருக்கும். ஜெப ஜீவியம் இல்லையா? ஒன்றும் கிடையாது, தேவையில்லை. ஆண்டவர் அப்படியே வெட்டிடுவார். என்னோட உனக்கு பேச டைம் இல்லை, எப்பவும் வேலை, எப்பவும் வேற காரியம், நீ இருந்தது போயிரு போயிரு. எத்தனை பேருக்கு ஜெபம் பண்ண முடியுது? எத்தனை பேருக்கு தடை இல்லாமல் ஜெபம் பண்ண முடியுது? எத்தனை பேருக்கு ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு ஜெபம் பண்ண ஆர்வம் இருக்கு? ஒன்றும் கிடையாது. ஆனா அவர் உங்களை பராமரிக்கணும். என் புள்ள, என் பையன், என் மகன், அவர் உங்களை பராமரிக்கிறார், அவர் உங்களை பாதுகாக்கிறார், அவர் உங்களுக்கு உணவு தர்றார், அவர் எல்லாம் தர்றார், தந்துட்டு காத்துட்டே இருப்பார். அதிகாலை எழும்போது இந்த மாடு என்ன நினைக்குமாடி, மாடு அப்படியே எழுப்பி பல்லுலகம், அதுக்கப்புறம் டீ குடிக்கும், அப்புறம் என்ன செய்யும், நியூஸ் பேப்பர் படிக்கும், இல்லை செல்போன் நோண்டும், அப்புறம் என்ன செய்யும், சாப்பாடை கொண்டா உடனே அப்படியே சாப்பிடும், அப்புறம் வண்டி எடுக்கும், புருன்னு போகும். அப்போ ஆண்டவர் அப்படியே பார்த்துட்டு இருப்பார். நான் நைட்டு முழுவதும் பார்த்தேன், கொஞ்சம் குளிர்ந்த காற்று அடிக்கும்போது சளி வந்துச்சு, ஆனால் அதை நான் தான் நீக்கினேன். கொஞ்சம் இருமல் வந்துச்சு, அது அவனுக்கு தெரியவே செய்யாது, இந்த மாடுக்கு தெரியவே செய்யாது. இந்த மாடு படுத்துட்டு இருக்கோம், இருமும், கொஞ்சம் சுவாசம் மட்டும் வரும், அதை அவர் பார்த்துட்டே இருந்து அது அப்படியே இல்லாமல் ஒரு நல்ல ஒரு தூக்கம் தந்திருப்பார். ஆண்டவர் பார்த்துட்டே இருப்பார், என் மகா என் மகன் நான் பார்க்குறேன், சரி நைட்டு தூங்கும் போதாவது என்ன நினைப்பானான்னு பார்த்தா கேட்டால் ஷீனம் அப்படியே படுத்து. அப்போ பார்ப்பாரு, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பார்த்தாச்சு, இது உணரலை, இது இருந்தனத்துக்கு வெட்டிடுவார். அப்போ ஜெப ஜீவியத்தில் நீங்கள் பெருகணும்.